தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அனகாபுத்தூர், காயிதே மில்லத் நகர், ஸ்டாலின் நகர் அப்படின்ற அந்த ஏரியாவுக்கு தான் நான் வந்து போனது. நாங்கள் அங்கே போகும்போதே ஒரு 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர், பல நூற்றுக்கணக்கான வாகனங்கள், ஒரு 3-4 பொக்லின் எந்திரங்கள், அது ஏதோ ஒரு பெரிய ஒரு அழிவுக்கான தயாரிப்புன்ற மாதிரி தான் அது உள்ளே போகும்போது பார்த்தாவே அந்த ஏரியாவே அந்த மாதிரி தான் இருந்தது. 2018 சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒன்று இருக்குது. அது வந்து நீர்நிலை புறம்போக்கு அவங்கள பூரா அப்புறப்படுத்தணுன்று 2018 தீர்ப்பு போட்டிருக்காங்க. காவல்துறை ஒருவேளை ஒத்துழைக்கவில்லை என்றால் நிர்வாகம் வந்து நீதிமன்றத்தை அணுகினால் இராணுவத்தினுடைய உதவியை தருவதற்கு உத்தரவிடுவதற்கு நீதிமன்றம் தயாராக இருக்கிறது அப்படின்றது உட்பட அந்த தீர்ப்புல இருக்கு. ஆத்தினுடைய ரெண்டு கரை இருக்குல்ல, இவங்க வந்து இந்த கரையிலேயே போட்டிருக்காங்க. மக்கள் வந்து இங்கேருந்து 200 மீட்டர் தள்ளி குடியிருக்காங்க. 200 மீட்டர் தள்ளி இருக்கிற மக்களை வெளியேற்றுறாங்க. கரை மேலேயே காம்பவுண்ட் போட்டு அவங்க ஹோட்டல் கட்டியிருக்கிறதா வந்து அல்லது காலேஜ் கட்டியிருக்கிறதா எந்த விதமான நடவடிக்கையும் அரசு தரப்புலேருந்து எடுக்கல. அதனால வசதி படைத்தவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள் என்றால் அவர்கள் மீது ஒரு மாதிரியான அணுகுமுறையும், சாதாரண ஏழை எளிய மக்கள் மீது நீதிமன்றத்தின் உத்தரவு காட்டி நாங்கள் ஒன்றும் பண்ணலை, நீதிமன்றத்தினுடைய உத்தரவு எங்களால் என்ன செய்ய முடியும் என்கிற முறையில் ஒரு நழுவல் போக்கு அல்லது தப்பித்துக் கொள்வது என்கிற ஒரு அணுகுமுறையை தான் அரசாங்கம் இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நடந்து கொண்டிருக்கு. இது முழுக்க முழுக்க அநியாயமானது.